கந்தர் அனுபூதி பாடல் 51. கருத்து. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய். விளக்கம்: உருவமாகவும் உருவம் இல்லாததாகவும், கண்ணுக்கு தெரிந்த பொருளாகவும் கண்ணுக்கு தெரியாத பொருளாகவும். மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய். விளக்கம்: மணமாகவும் மணம் வீசக்கூடிய பூவாகவோ, மாணிக்கம் ஆகவும் மாணிக்கத்திலிருந்து வரக்கூடிய ஒளியாகவோ. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய். கருவை காப்பது போல் காப்பவரே, உயிரில் ஆன்மாவாக கலந்தவரே, முக்தி நிலையில் உயிர்கள் சென்றடையும் இடமாகவும் அந்த கதியை முடிவு செய்யும் விதியாகவும் திகழ்பவனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. விளக்கம்: எனக்கு நல்வழிகள் எல்லாவற்றையும் குருவாய் நின்று கற்பித்து அருள் புரிவாய் முருகப்பெருமானே. அருணகிரிநாதர் எழுதிய கந்தர் அனுபூதியில் இடம்பெற்ற 51வது பாடல். ஓம் சரவணபவா.